வணக்கம். நான் வந்து Kaviyarasu Balakrishnan, PhD nanomedicine, founder and managing director of Manushyaa Blossom Private Limited, Chennai. நாங்கள் வந்து 1415லேருந்து சித்த மருத்துவம் செய்கிற பரம்பரையை சேர்ந்தவங்க. எங்களுடைய குடும்பம் வந்து குழந்தைங்களுக்குள்ள நியூராலஜிக்கல் டிசார்டர்ஸ் வந்து எங்களோட ஸ்பெஷலைசேஷன். சித்த மருத்துவத்தில் வந்து சித்த மருத்துவ கட்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பெஷல் பிரான்ச் இருக்குது. அது வந்து ஒரு நேனோ மெடிசின். இது வந்து ஒரு 3 வயசுலேருந்து 4 வயசுக்குள்ள குழந்தைங்களுக்கு வந்து இந்த சித்த மருத்துவத்தை கொடுக்கறதுல நிறைய தொழில்நுட்ப ரீதியான பிரச்சனைகளை வந்து இந்த சித்த மருத்துவம் வந்து இந்த நேனோ மருத்துவத்தை பயன்படுத்தி ரொம்ப சிக்கலான பிரச்சனைகளை தீர்வு கண்டிருக்கு. நாங்கள் வந்து குழந்தைங்களுக்குள்ள neurological disorders or neuro developmental டிசார்டர்ஸ்னு சொல்லுவாங்க. Autism, hyper active disorder, epilepsy, intellectual delay, அந்த மாதிரி செரிபிரல் பால்சி, இது போன்ற எல்லா நோய்களுக்கும் சிறப்பான நேனோ மருத்துவம் மற்றும் குவாண்டம் மருத்துவத்தை பயன்படுத்தி நாங்கள் சிகிச்சை கொடுக்குறோம். இது இல்லாத பெரியவங்களுக்குள்ள neuro degenerative disorders, Alzheimer, Parkinson, dementia, இந்த மாதிரி டிசீசஸ்க்கும் நாங்கள் ட்ரீட் பண்ணுறோம். ஸ்ட்ரோக் ஆல்சோ. பேஷண்ட்ஸ் வந்து எங்களுக்கு சென்னையில் வந்து அண்ணா நகரில் ஒரு கிளினிக் இருக்குது. பேஷண்ட்ஸ் வந்து அங்கே எங்ககிட்ட டாக்டர்ஸ் இருக்காங்க. அங்கே வந்து எங்ககிட்ட நீங்கள் மருத்துவ சிகிச்சை பெறலாம். இதை தவிர்த்து இந்த குழந்தைங்களுக்குள்ள நியூரோ டெவலப்மெண்டல் டிசார்டர் மற்றும் பெரியவங்களுக்குள்ள நியூரோ டீஜெனரேட்டிவ் டிசார்டர் இல்லாமல் நாங்கள் வந்து ஆன்டிமைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸில் நாங்கள் எக்ஸ்பர்ட்ஸ். நீங்கள் வந்து when antibiotics fail ஆகிடுச்சு, வேலை செய்யலை ஒரு பேஷண்ட்டுக்கு அப்படின்னா அவங்களுக்குள்ள ப்ரொலாங்டு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், அதுக்கப்புறம் லங் டிசார்டர்ஸ், அதை எங்களால் ட்ரீட் பண்ண முடியும். அதே மாதிரி லிவர் ஃபெயிலியர் ஆகிடுச்சுனாலும் லிவர் சிரோசிஸ் வந்து லிவர் டிரான்ஸ்பிளான்ட் ரெக்கமெண்ட் பண்ண பேஷண்ட்ஸுக்கு எங்களால் வந்து சிறப்பான ஒரு மருத்துவ சிகிச்சை அளிக்க முடியும். நீங்கள் வந்து இந்த சித்த மருத்துவத்தில் வந்து இந்த மருந்துங்க வந்து அரண்மனையில் தான் இது வரைக்கும் புழக்கத்தில் இருந்துச்சு. இது வந்து அரண்மனையில் வந்து அரசனுக்கும் அரசி அந்த மாதிரி அரச குடும்பத்தினருக்கும் இந்த சித்த மருத்துவத்தில் உள்ள சிறப்பான மருந்துங்களை கொடுத்து சிகிச்சை கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த மருந்துங்களை இப்போ நாங்கள் வந்து கடும் முயற்சி செஞ்சு சாதாரண மக்களுக்கும் பயன்படுத்துகிற அளவுக்கு நாங்கள் அதை கொண்டு வந்திருக்கோம். நாங்கள் எல்லாரையும் இந்த சித்த மருத்துவத்துடைய உயர்ந்த மருந்துங்களை பயன்படுத்தி குணமடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விரும்புகிறோம். நீங்கள் உங்களை வந்து எங்களோட சென்னையில் இருக்கிற கிளினிக்கு உங்களை வரவேற்கிறோம்.